500 இல்லை 1000 இல்லை, கிட்டத்தட்ட 15,000 வருஷம் பழமையான ஒரு இடம் திருச்சியில் இருக்குன்னு சொன்னாக்கா உங்களில் எத்தனை பேரால் நம்ப முடியுது? நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடம் தான் அது. கிட்டத்தட்ட 15,000 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டம் இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் இந்த இடத்துல நிறையவே காணப்படுது. ஒரு ஆற்றுப்படுகை, அதை ஒட்டி 10,000க்கும் மேற்பட்ட பரியல் கிரவுண்ட்ஸ், முதுமக்கள் தாலிகள். யாரு இங்கே எப்போ வாழ்ந்திருப்பாங்க? இங்கே வாழ்ந்தவங்களாம் இப்போ எங்கே போயிட்டாங்க? ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, பாருங்க.
ஒரு கல் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதோட பேஸ் பார்த்தீங்கன்னா அதோட பேஸோட கரெக்டாக பொருந்துற மாதிரி வட்ட வடிவத்துல கல் இருக்கும். அந்த காலத்து மனிதர்கள் அதிக காலம் வாழ்ந்திருக்காங்க. 150 200 வருடங்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த இடத்துல உங்களால கரெக்டா பார்க்க முடியும். அந்த பானை புதைச்சி வச்சிருக்க இடம் பாருங்க. திக்னஸ் மட்டும் பாருங்களேன், கிட்டத்தட்ட நமக்கு 1.5 இன்ச்சு பக்கம் அந்த பானையோட திக்னஸ். பானையை நம்ம நோண்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த மரங்கள் எப்படி ஆட ஆரம்பிக்குது பாருங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மதுரைன்னு சொல்லி நிறைய இடத்துல அகழ்வாய்வுகள் மேற்கொண்டு பார்த்துருக்கீங்க. முதல் முறையா திருச்சியில இந்த காட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு இடத்த நாங்க தான் முதல் முறையா காட்டுறோம்.
ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 8 அடி 7 அடி இந்த மாதிரி மனிதர்கள் தான் வந்து இதில் போகிறோம். நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா?
இல்ல நான்.